ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்தப்போ வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து நல்ல ஆக்சஸ் கிடச்சிருச்சு. இப்போ என்ன கண்ட்ரியில் இருக்கிற எந்த லாங்குவேஜில் இருக்கிற படமும் வந்து எல்லாருக்குமே இப்போ கிடைக்கும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து இப்போது நாங்கள் ஒரு ஸ்டோரி சொல்கிறோம், நாங்கள் ஒரு படம் பண்ணி உங்களை வந்து காமிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட் மேலே நான் என்ன கமெண்ட் பண்ணுறேன்னா, யார் அப்டேட்டாக இருக்கிறேன்னா ஆக்சுவலாக ஆடியன்ஸ் தான் அப்டேட்டாக இருக்காங்க. யார் அப்டேட் ஆகலைன்னா நாங்கள் ஸ்டோரி டெல்லர்ஸ், நாங்கள் டைரக்டர்ஸ் தான் நம்ம அப்டேட் ஆகலை. ரீசன் என்னென்னா, நான் வந்து லாஸ்ட் இயர் பண்ண ஒரு ஸ்டோரி, ஒரு வருஷத்துடைய ஒரு பழைய கதையை வந்து நான் உங்களுக்கு இப்போ தான் நான் காமிக்கிறேன். ஸோ ஆடியன்ஸ் வந்து அப்படி இல்லை, அவர் வந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மாக இருக்குல்ல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வேறு வேறு கண்டென்ட் அவர் பார்த்துட்டே வந்துடுறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பேரியரே போச்சு. இப்போ அந்த லாங்குவேஜ் பேரியர் போய் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து என்ன பிடிக்கும் அவர் எடுத்துருவாங்க, அது அவருடைய சாய்ஸ். இதுக்கு முன்னாடி என்னென்னா அவருக்கு ஆப்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சார் சொன்னாங்க, இப்போ தான் கன்னடா ஃபிலிம்ஸ் எல்லாமே கேஜிஎஃப்க்கு அப்புறம் தான் பார்க்குறாருன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப லெஜெண்டரி ஃபில்ம் மேக்கர்ஸ் இருந்தாங்க, legendary actor like Rajkumar sir, அண்ணாவர்னு சொல்லுவோம் நம்ம வந்து, டாக்டர் விஷ்ணுவர்தனா இருக்கலாம். ஸோ நிறைய பெரிய பெரிய டைரக்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ அவர் எல்லாருமே பண்ணும்போது இங்கே ரீச் ஆகிறது வந்து இங்கே ரிலீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு பேன் இண்டியன் ஸ்டாரே வந்து டாக்டர் ராஜ்குமார். மகிஷாசுரமர்தினி அப்படின்னு ஒரு படம் வந்து ஒரு 60ஸ்லேயே எல்லா லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இல்லாதனால தான் ஆடியன்ஸ் வந்து இப்போ தான் அவருக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன நல்லா இருக்கோ அது பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது சார். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. என்னென்னா நம்ம வந்து என்ன கிடைக்குமோ என்ன அப்டேட் ஆகிடுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். என்னென்னா தியேட்டர் ஒன்றே ஒன்று இருந்தது. ஸோ என்டர்டைன்மெண்ட்னா தியேட்டர் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் டிவி வந்துருச்சு. அப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ படம் போய்டும், ஸோ சீரியல் தான், சின்ன ஸ்க்ரீன் தான். அதுக்கப்புறம் வந்து அதுவும் இருந்தது, இதுவும் இருந்தது. அங்கேயும் எல்இடி வந்துருச்சு, ஹோம் தியேட்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு, டைரெக்டாகவே ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆடியன்ஸ் வந்து அதை அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் அதனால தான் இப்போ ஆடியன்ஸ் இவ்வளோ அப்டேட் ஆகிருக்காங்க. நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் என்ன இருக்குமோ அவ்வளோ ஒரு பழைய ஸ்டோரி தான் எடுத்துகிட்டு வந்து சொல்கிறோம். ஆனால் நம்ம எப்பவுமே நம்ம ஒரு நம்ம ஊருடைய ஸ்டோரி, நம்ம ரூட்டட் ஒரு நம்ம கல்ச்சர் சொல்கிறது, நம்ம ட்ரெடிஷனை சொல்கிறது, இந்த மாதிரி ரீஜனல் ரூட்டட் கண்டென்ட்டை நம்ம எடுத்து வந்து ஆடியன்ஸுக்கு கொடுத்தா அது அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நீங்கள் இதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற ஒரு ஒரு இமோஷன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகணும் ஒன்று. இன்னொன்று நாங்கள் பண்ணலாம், ஆனால் தப்பாகக்கூடாது. அது நம்ம அதை வந்து ரிசர்ச் பண்ணி கரெக்டாக என்ன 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 தெய்வம் என்ன பேசுது, எப்படி அந்த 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 ஆச்சாரம் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து கேட்டு கரெக்டாக ரிசர்ச் பண்ணி தான் பண்ணணும். ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அது பண்ணுற ஒரு சென்டிமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து இது பண்ண மாதிரி ஆகிடும் அது. ஸோ அதனால தான் அந்த ரிஸ்க்கு நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஸோ ஒரிஜினலி என்ன தெய்வத்தை பற்றி நம்ம சொல்லுவோம். இப்போ அப்போ என்ன இப்போ அந்த பஞ்சுர்லி தெய்வம் இருக்கலாம், குளிகா தெய்வம் இருக்கலாம், அங்கே என்ன அது அதுக்கு வந்து அந்த ப்ரொசீஜராக இருக்கலாம், எல்லாமே அது வந்து ஃபாலோ பண்ணுறவருக்கு வந்து நம்ம தெய்வம் எப்படி அது வேறு லாங்குவேஜ்லேயே அப்படி இதாச்சுன்னா அவருக்குடைய சென்டிமெண்ட்டும் ஹர்ட் ஆகிடுவது. அதனால தான் ஒரிஜினல் என்ன இருக்குது அதை வச்சுட்டு சார். மிஸ்டீரியஸ் ஃபாரஸ்ட் என்ன சொல்லுவோம்.
இதை வந்து நம்ம 18th செஞ்சுரியிலேருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க படம். எனக்கு இருந்த ஒரு தாட்டே வந்து ஒரு நேச்சர் வர்சஸ் ஹியூமன் நடுவில் இருக்கிற ஒரு கான்ஃப்ளிக்டை தான் நான் சொல்லணும்னு. ஏன்னா நான் வந்து ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு ஃபேமிலி மூலமாக நான் வந்தவனு. அதுக்கப்புறம் இந்த படமே வந்து நான் ஷூட் பண்ணதே என் ஊரில் தான். நான் சின்ன வயசுலேயே என்னென்ன பார்த்துருக்கேன், சொசைட்டி எப்படி இருந்தது, ஸோ நம்ம நம்பிக்கை என்ன, நம்ம ரூட் என்ன, இதெல்லாமே வச்சு தான் இந்த படம் நான் வந்து பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூத்தகோலா தெய்வாராதனை, இந்த தெய்வம் உங்களுக்கும் வந்து இங்கே காவல் தெய்வம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ குல தெய்வம் அந்த மாதிரி, ஸோ அந்த மாதிரி நம்புறவங்க நாங்கள் எல்லாருமே. ஸோ அது அந்த அந்த தெய்வம் என்கிற ஒரு கான்செப்டை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தோணுது எனக்கு. என்னென்னா சொசைட்டியில் வந்து அப்பர் கம்யூனிட்டியாக இருக்கலாம், லோவர் கம்யூனிட்டியாக இருக்கலாம், இந்த டிஃப்ரென்சஸ் எல்லாமே இல்லாத ஒரு கான்செப்டாக நினைக்கிறேன் நான். என்னென்னா அது நம்ம தெய்வம், நம்ம அந்த கோலா நடிக்கும்போது சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தது எல்லாருமே ஈக்குவலாக இருப்பாங்க, சொசைட்டி வந்து ஈக்குவலாக பார்க்குறது. ஸோ இப்போ வெளியே எப்படி இருக்குது அதை நம்ம கொஷின் பண்ணுறத விட நான் வந்து இந்த ஒரு கான்செப்ட் மூலமாக ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜை நம்ம அனுப்பலாமே, இந்த மாதிரி தான் நான் நினச்சேன். அந்த நேச்சருக்கும் மனுஷனுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜு மாதிரி இந்த தெய்வம், இது ஒரு நம்பிக்கை, இது இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதான் என்னுடைய தாட் இருந்தது இந்த படத்தில். ஒரு ஹீரோவாக வரலண்ணா. ஸோ ரெண்டு சேலஞ்சஸ் அது என்னென்னா, நடிகன்னா வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், சேம் டைம் டைரக்டராகவும் அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இல்லைன்னா ஸ்டோரி ரைட்டராக நான் சோத்துருவேன். அதனால தான் ஈக்குவலாக எப்பவுமே வந்து ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் வந்து மெயின் பில்லர்ஸாக இருக்கும். ஸோ அது இல்லைன்னா அந்த அந்த படம் வந்து ரொம்ப அந்த லேயர்ஸாக இருக்கலாம், அந்த சாலிடிட்டியாக இருக்கலாம், அதோட ஸ்ட்ரென்த் போய்டும்னு நினைக்கிறேன் நான். ஸோ எப்பவுமே என்னுடைய நாலாவது படம் இது நான் டைரக்ட் பண்ணது. ஸோ எப்பவுமே அது இருக்கும், அதை நம்புகிறேன் நான். இந்த தெய்வங்கிற ஒரு எலிமெண்ட் வந்து இந்தியா மொத்தத்திலே வந்து எல்லா கிராமமும் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கு, வேறு வேறு ஒரு எலிமெண்ட்டாக அதை பார்க்குறாங்க. ஆனால் இமோஷன் சேம் தான் நினைக்கிறேன் நான். ஸோ அது இந்தியன் சென்டிமெண்ட்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இங்கே அப்போவே சொன்னேன், இங்கே எங்கெங்கே ஒரு சாமியை நீங்கள் கூப்பிட்றீங்க, கும்பிட்றீங்க, ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த ஒரு ஐடியா வச்சு தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த கான்ஃப்ளிக்ட் நான் சொன்னது வந்து ஒரு விவசாயம் பண்ணும்போது நார்மலி அங்கேயும் நம்ம நிறைய சவுத் கேனரா, கோஸ்டல் கர்நாடகான்னு சொல்லுவோம். அங்கே வந்து ரைஸை வந்து நம்ம அதிகமாக க்ரோ பண்ணுறோம். நீங்கள் இங்கே கேரளா ரைஸ்ன்றீங்க, அதை பாயில்டு ரைஸ் அங்கே நம்ம சவுத் கேனராவில் பண்ணுறது. ஸோ அதுக்கு வந்து இந்த வைல்டு ஒரு வந்து ரொம்ப அட்டாக் பண்ணும் எப்போவுமே. ஒரு வைல்டு அனிமல்ஸ் வந்து நம்ம விவசாயத்தை வந்து எப்பவுமே அது ஒரு இஷ்யூ இருந்தது. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நான் கேட்டது வந்து என்னென்னா, அது ஒரு லெஜெண்ட் மாதிரி நமக்கு வந்து எது நமக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோ, இப்போ அந்த வைல்ட் போரா இருக்குல்ல, அதுவே வந்து நம்ம தெய்வம் மாதிரி நம்ம ப்ரே பண்ணால் அது ஒரு எங்களுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படி ஒரு தாட்டும் இருக்குது அந்த தெய்வத்தோட ஒரு ஸ்டோரியில் வந்து. ஸோ ஒரு பக்கம் வந்து இப்போ வராகமூர்த்தி அந்த மாதிரி பார்க்குறாங்க. இது பஞ்சுருளின்னு ஒரு தெய்வம், அது சிவசம்பூத்தம்னு சொல்லுவாங்க சார் நம்ம ஊரில் அந்த அந்த ஒரு இதில். ஸோ அதனால தான் மெட்டஃபர் என்னன்னா, ஒரு ஸ்ட்ரைட்டாகவே வந்து அந்த ஒரு வைல்ட் போர் வந்து இங்கே என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹண்டிங் போர்ஷனாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து நம்ம ஒரு விவசாயத்தை கனெக்டடாக தான் யோசிச்சுட்டு அதை பண்ணிட்டேன். நம்முடைய நானும் நம்புறவன் வந்து அது ஒரு ஒரு சமுதாயம் வந்து அது ரொம்ப அந்த ரிச்சுவலை வந்து பண்ணுவாங்க. அவரோட சென்டிமெண்ட் நான் வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதான் நான் கன்னடாவில் ரிலீஸ் ஆப்போ நான் ஃபஸ்ட் டைம் அதே ரிக்வெஸ்ட் பண்ணி எல்லாருக்குமே. தியேட்டர்லேருந்து வெளியே வந்தப்பறம் அது ஒரு ஜோஷ் இருக்கும். பசங்க எல்லாருமே வந்து ரீல்ஸ் எல்லாம் பண்ணி விட்டாங்க. நான் அவருக்கு தான் ரிக்வெஸ்ட் பண்ணேன், கண்டிப்பாக அது பண்ணாதீங்க. என்னென்னா ஒருத்தர் இமோஷன்ஸ் வந்து நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, அதான் அந்த மாதிரி தான். ஸோ thank you. அது நானே டப் பண்ணேன் சார். என்னென்னா அது வந்து வேறு எந்த லாங்குவேஜ்லையும் ரீக்ரியேட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் ஒரிஜினலாக நான் என்ன பண்ணியிருந்தேனோ அதே வந்து அந்த வச்சுக்கிட்டோம். ஸோ மூலமாக நான் அந்த வந்து அந்த குளிகான ஒரு தெய்வம், அது. அந்த கிளைமேக்ஸில் வர ஒரு போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, பயங்கரமாக ஒரு ஹியூஜ் எனர்ஜி அது வந்து. அதனால தான் அந்த அந்த ஒரு அந்த எனர்ஜியோடு அது அல்டிமேட்டாக வந்து அந்த லாஃப்டர் போயிடும் அது எண்டில். ஸோ அந்த அந்த எனர்ஜி, அந்த ஸ்பிரிட்டு ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளே வந்து அது அது வந்து நம்ம இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கு அப்படி பார்க்கும்போது அது ஒரு ஜென்ரல் பர்ஸ்பெக்டிவாக அதை பார்க்கல. அப்படியே வேற ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டே இருக்கும். ஸோ இது வந்து நான் அந்த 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 ப்ரொசீஜர் வந்து அந்த குளிகான்னு ஒரு தெய்வம் வந்து எப்படி வரும், எந்த நடக்கும், அது சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டே இருந்தேன் நான். ஸோ அதான் அங்கே வந்து க்ஷேத்திரபாலன்னு சொல்லுவோம் நம்ம அந்த தெய்வத்தை வந்து, அந்த பார்டர் நம்ம ஊரை காப்பாற்றுறவர், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்கிற ஒரு ஐடியா சார். ஸோ அது பண்ணும்போது இருக்கிறதே வந்து நான் அந்த அந்த தெய்வம் தான். அந்த தெய்வத்தை நான் பார்த்து பார்த்து தான் ஓகே இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் வந்தால் எப்படி இருக்கும் அந்த ஒரு தாட் ப்ராசஸில் தான் பண்ணேன். அதுக்கு என்னென்னா நம்ம ரியலாக அந்த தெய்வம் வரும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான மியூசிக் இருக்கும். அந்த தாசை எல்லாமே என்ன நம்ம போட்டிருக்கோமே, நாதஸ்வர தாசை இதெல்லாமே நம்ம அங்கே போட்டிருக்கோம். அதை போட்டு போட்டு தான் நம்ம ஷூட் பண்ணோம். ஸோ யாருக்குமே ஐடியா இல்லாத ஒரு ஐடியா, ஒரு 4 ஷாட் தான் நான் மைண்டில் வச்சுருந்தேன் ஷூட் பண்ணும்போது. ஸோ ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அந்த எனர்ஜியை கொண்டு போயிடுச்சு சார். அது நான் பண்ணது கிடையாது, அது ஒரு வேறு பிளெஸ்ஸிங்கன்னு நினைக்கிறேன் நான். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு தெய்வம் இதெல்லாமே நம்புறவர் வேணும், அதை ஃபாலோ பண்ணவர் வேணும். ஸோ அது வந்து நான் நம்புகிறேன். ஸோ இந்த கேரக்டர் நான் பண்ணி தான் கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு எனக்கு. ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்தப்போ வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து நல்ல ஆக்சஸ் கிடச்சிருச்சு. இப்போ எந்த என்ன கண்ட்ரியில் இருக்கிற எந்த லாங்குவேஜில் இருக்கிற படமும் வந்து எல்லாருக்குமே இப்போ கிடைக்கும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து இப்போது நாங்கள் ஒரு ஸ்டோரி சொல்கிறோம், நாங்கள் ஒரு படம் பண்ணி உங்களை வந்து காமிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட் மேலே நான் என்ன கமெண்ட் பண்ணுறேன்னா, யார் அப்டேட்டாக இருக்கிறேன்னா ஆக்சுவலாக ஆடியன்ஸ் தான் அப்டேட்டாக இருக்காங்க. யார் அப்டேட் ஆகலைன்னா நாங்கள் ஸ்டோரி டெல்லர்ஸ், நாங்கள் டைரக்டர்ஸ் தான் நம்ம அப்டேட் ஆகலை. ரீசன் என்னென்னா, நான் வந்து லாஸ்ட் இயர் பண்ண ஒரு ஸ்டோரி, ஒரு வருஷத்துடைய ஒரு பழைய கதையை வந்து நான் உங்களுக்கு இப்போ தான் நான் காமிக்கிறேன். ஸோ ஆடியன்ஸ் வந்து அப்படி இல்லை, அவர் வந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மாக இருக்குல்ல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வேறு வேறு கண்டென்ட் அவர் பார்த்துட்டே வந்துடுறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பேரியரே போச்சு. இப்போ அந்த லாங்குவேஜ் பேரியர் போய் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து என்ன பிடிக்கும் அவர் எடுத்துருவாங்க, அது அவருடைய சாய்ஸ். இதுக்கு முன்னாடி என்னென்னா அவருக்கு ஆப்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சார் சொன்னாங்க, இப்போ தான் கன்னடா ஃபிலிம்ஸ் எல்லாமே கேஜிஎஃப்க்கு அப்புறம் தான் பார்க்குறாருன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப லெஜெண்டரி ஃபில்ம் மேக்கர்ஸ் இருந்தாங்க, legendary actor like Rajkumar sir, அண்ணவர்னு சொல்லுவோம் நம்ம வந்து, டாக்டர் விஷ்ணுவர்தனா இருக்கலாம். ஸோ நிறைய பெரிய பெரிய டைரக்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ அவர் எல்லாருமே பண்ணும்போது இங்கே ரீச் ஆகிறது வந்து இங்கே ரிலீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் ஃபர்ஸ்ட் பேன் இண்டியன் ஸ்டாரே வந்து டாக்டர் ராஜ்குமார். மகிஷாசுரமர்தினி அப்படின்னு ஒரு படம் வந்து ஒரு 60ஸ்லேயே எல்லா லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இல்லாதனால தான் ஆடியன்ஸ் வந்து இப்போ தான் அவருக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன நல்லா இருக்கோ அது பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது சார். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. என்னென்னா நம்ம வந்து என்ன கிடைக்குமோ என்ன அப்டேட் ஆகிடுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். என்னென்னா தியேட்டர் ஒன்றே ஒன்று இருந்தது. ஸோ என்டர்டைன்மெண்ட்னா தியேட்டர் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் டிவி வந்துருச்சு. அப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ படம் போய்டும், ஸோ சீரியல் தான், சின்ன ஸ்க்ரீன் தான். அதுக்கப்புறம் வந்து அதுவும் இருந்தது, இதுவும் இருந்தது. அங்கேயும் எல்இடி வந்துருச்சு, ஹோம் தியேட்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு, டைரெக்டாகவே ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆடியன்ஸ் வந்து அதை அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் அதனால தான் இப்போ ஆடியன்ஸ் இவ்வளோ அப்டேட் ஆகிருக்காங்க. நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் என்ன இருக்குமோ அவ்வளோ ஒரு பழைய ஸ்டோரி தான் எடுத்துகிட்டு வந்து சொல்கிறோம். ஆனால் நம்ம எப்பவுமே நம்ம ஒரு நம்ம ஊருடைய ஸ்டோரி, நம்ம ரூட்டட் ஒரு நம்ம கல்ச்சர் சொல்கிறது, நம்ம ட்ரெடிஷனை சொல்கிறது, இந்த மாதிரி ரீஜனல் ரூட்டட் கண்டென்ட்டை நம்ம எடுத்து வந்து ஆடியன்ஸுக்கு கொடுத்தா அது அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். நீங்கள் இதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற ஒரு ஒரு இமோஷன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகணும் ஒன்று. இன்னொன்று நாங்கள் பண்ணலாம், ஆனால் தப்பாகக்கூடாது. அது நம்ம அதை வந்து ரிசர்ச் பண்ணி கரெக்டாக என்ன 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 தெய்வம் என்ன பேசுது, எப்படி அந்த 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 ஆச்சாரம் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து கேட்டு கரெக்டாக ரிசர்ச் பண்ணி தான் பண்ணணும். ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அது பண்ணுற ஒரு சென்டிமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து இது பண்ண மாதிரி ஆகிடும் அது. ஸோ அதனால தான் அந்த ரிஸ்க்கு நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஸோ ஒரிஜினலி என்ன தெய்வத்தை பற்றி நம்ம சொல்லுவோம். இப்போ அப்போ என்ன இப்போ அந்த பஞ்சுர்லி தெய்வம் இருக்கலாம், குளிகா தெய்வம் இருக்கலாம், அங்கே என்ன அது அதுக்கு வந்து அந்த ப்ரொசீஜராக இருக்கலாம், எல்லாமே அது வந்து ஃபாலோ பண்ணுறவருக்கு வந்து நம்ம தெய்வம் எப்படி அது வேறு லாங்குவேஜ்லேயே அப்படி இதாச்சுன்னா அவரு கூடிய சென்டிமெண்ட்டும் ஹர்ட் ஆகிடுவது. அதனால தான் ஒரிஜினல் என்ன இருக்குது அதை வச்சுட்டு சார். மிஸ்டீரியஸ் ஃபாரஸ்ட் என்ன சொல்லுவோம்.
இதை வந்து நம்ம 18th செஞ்சுரியிலேருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க படம். எனக்கு இருந்த ஒரு தாட்டே வந்து ஒரு நேச்சர் வர்சஸ் ஹியூமன் நடுவில் இருக்கிற ஒரு கான்ஃப்ளிக்டை தான் நான் சொல்லணும்னு. ஏன்னா நான் வந்து ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு ஃபேமிலி மூலமாக நான் வந்தவனு. அதுக்கப்புறம் இந்த படமே வந்து நான் ஷூட் பண்ணதே என் ஊரில் தான். நான் சின்ன வயசுலேயே என்னென்ன பார்த்துருக்கேன், சொசைட்டி எப்படி எப்படி இருந்தது, ஸோ நம்ம நம்பிக்கை என்ன, நம்ம ரூட் என்ன, இதெல்லாமே வச்சு தான் இந்த படம் நான் வந்து பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூத்தகோலா தெய்வாராதனை, இந்த தெய்வம் உங்களுக்கும் வந்து இங்கே காவல் தெய்வம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ குல தெய்வம் அந்த மாதிரி, ஸோ அந்த மாதிரி நம்புறவங்க நாங்கள் எல்லாருமே. ஸோ அது அந்த அந்த தெய்வம் என்கிற ஒரு கான்செப்டை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தோணுது எனக்கு. என்னென்னா சொசைட்டியில் வந்து அப்பர் கம்யூனிட்டியாக இருக்கலாம், லோவர் கம்யூனிட்டியாக இருக்கலாம், இந்த டிஃப்ரென்சஸ் எல்லாமே இல்லாத ஒரு கான்செப்டாக நினைக்கிறேன் நான். என்னென்னா அது நம்ம தெய்வம், நம்ம அந்த கோலா நடிக்கும்போது சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தது எல்லாருமே ஈக்குவலாக இருப்பாங்க, சொசைட்டியை வந்து ஈக்குவலாக பார்க்குறது. ஸோ இப்போ வெளியே எப்படி இருக்குது அதை நம்ம கொஷின் பண்ணுறத விட நான் வந்து இந்த ஒரு கான்செப்ட் மூலமாக ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜை நம்ம அனுப்பலாமே, இந்த மாதிரி தான் நான் நினச்சேன். அந்த நேச்சருக்கும் மனுஷனுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜ் மாதிரி இந்த தெய்வம், இது ஒரு நம்பிக்கை, இது இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதான் என்னுடைய தாட் இருந்தது இந்த படத்தில். ஸோ அது பண்ணும்போது இருக்கிறதே வந்து நான் அந்த அந்த தெய்வம் தான், அந்த தெய்வத்தை நான் பார்த்து பார்த்து தான் ஓகே இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் வந்தால் எப்படி இருக்கும் அந்த ஒரு தாட் ப்ராசஸில் தான் பண்ணேன். அதுக்கு என்னென்னா நம்ம ரியலாக அந்த தெய்வம் வரும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான மியூசிக் இருக்கும். அந்த தாசை எல்லாமே என்ன நம்ம போட்டிருக்கோமே, நாதஸ்வர தாசை இதெல்லாமே நம்ம அங்கே போட்டிருக்கோம். அதை போட்டு போட்டு தான் நம்ம ஷூட் பண்ணோம். ஸோ யாருக்குமே ஐடியா இல்லாத ஒரு ஐடியா, ஒரு 4 ஷாட் தான் நான் மைண்டில் வச்சுருந்தேன் ஷூட் பண்ணும்போது. ஸோ ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அந்த எனர்ஜியை கொண்டு போயிடுச்சு. அது நான் பண்ணது கிடையாது, அது ஒரு வேறு பிளெஸ்ஸிங்கன்னு நினைக்கிறேன் நான்.